வணக்கம் நண்பர்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தைந்து முப்பத்தெட்டு, சின்ன வெங்காயம் ஐம்பது நாற்பத்தைந்து நாற்பது, பெரிய வெங்காயம் இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு, கீரி கத்திரிக்காய் முப்பத்தைந்து முப்பது, கொடைக்கானல் கேரட் ஐம்பத்தைந்து நாற்பது, வெண்டைக்காய் முப்பது முப்பத்தாறு, தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு, முருங்கைக்காய் ஐம்பத்தைந்து நாற்பது, சோயா நூற்றி முப்பது நூறு, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி முப்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பத்தைந்து, சவ் சவ் இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு, பாகற்காய் பெரியது அறுபத்தைந்து அறுபது, பாகற்காய் சிறியது நூற்றி முப்பது நூற்றி இருபது, காளான் இரநூறு கிராம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு, முருங்கை பீன்ஸ் அறுபது ஐம்பது, அவரை நைஸ் ஐம்பத்தைந்து ஐம்பது, அவரை பட்டை எழுபது, முட்டைக்கோஸ் முப்பது இருபத்தெட்டு, காலிஃப்ளவர் நாற்பது முப்பத்தைந்து இருபத்தைந்து, பீட்ரூட் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தாறுங்க. நண்பர்களே, எங்கள் சேனலில் பூக்கள் விலை, கடல் மீன் விலை தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். அதோட சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், பௌர்ணமி நிலவு போன்ற இயற்கை காட்சிகள் வீடியோ பார்க்கலாங்க. பாருங்கள். கொஞ்சம் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.